Hi everyone, welcome to my channel. எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நல்லா ஜாலியாக வெளியில் என்ஜாய் பண்ண போகிறவங்க எல்லாம் வந்து பசங்க எல்லோரும் வீட்டிலையே இருக்கிறதுனால ரொம்ப போர் அடிக்குதுன்னு சொன்னாங்க. சரி, அப்படியே போய் கடை வீதியெல்லாம் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம். நாகூர் போகிறதுக்கு முன்னாடி இந்த கடை வீதிக்கு போயிருந்தோம். குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு, இந்த செப்பல் வாங்கிட்டு, அவனுங்களுக்கு பார்த்திங்கன்னா செப்பல் சைஸு செட்டு ஆகல. வேறு செப்பல் எடுக்கலான்னா இவனுங்களுக்கு இந்த செப்பலில் பிபி வச்ச சவுண்டு வச்ச செப்பல் தான் வேணும்னு ஒரே பிடிவாதம். ஒரு வழியாக அந்த கடைக்கார தம்பியும் தேடி எடுத்து கொடுத்துட்டாரு ரெண்டு பேர்த்துக்கும். அப்புறம் வாங்கிட்டு மற்றபடி எங்களுக்கு என்ன திங்ஸ் இருக்குது, பேண்டு, இந்த பிள்ளைங்களுக்கு தலைக்கு வைக்கிறது கிளிப்புங்க, இந்த பர்ஸு, இந்த மாதிரிலாம் செக் பண்ணி பார்த்தோம். அதில் வேணுங்கிறது வேண்டாங்கிறதெல்லாம் பர்ஸு நிறைய கலெக்ஷன் இருந்துச்சுங்க. அதில் பார்க்குறதெல்லாம் ரொம்ப அழகாகவும் புதுசாகவும் இருந்துச்சு. இப்போ அது நியூ ஓப்பன் ஷாப்புங்கிறதுனால வந்து நிறைய கலெக்ஷன் வச்சுருக்குறாங்க. நம்ம ஈரோட்டில் தான் இருக்குது. நாங்களும் அதான் ஃபஸ்ட் டைம் போயிருந்தோம். என்ன ஃபஸ்ட்டுக்கு இப்போ வந்து கடையில் நிறைய வந்து ஜாமான் வந்து வச்சுருக்குறாங்க. பார்த்துட்டு வேணுங்கிற இந்த பின்னு, கிளிப்பு, இந்த பேங்கிள் இதெல்லாம் வாங்கிக்கிட்டோம். வாங்கிட்டு அப்படியே போனால் மாடியில் செகண்ட் ஃப்ளோரும் இருக்குது. மேலே போய் பாருங்கன்னு அங்கே போனால் இந்த வீட்டுக்கு தேவையான ஜாமானம்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நாங்களும் மேலே வெறும் கண்ணாடி பாத்திரம் வந்து செராமிக்ஸு, இந்த தாளிப்பு கடாயும், நிறைய கண்ணாடி கிளாஸு, கப் அண்ட் சாசர் தான் நிறையா இருந்துச்சு. அதில் பார்த்துட்டு ஜூஸ் கப்பு மட்டும் ஒன்று வாங்கிட்டு அப்புறம் மறுபடியும் நெக்ஸ்ட் டைம் வேறு எதுவும் வேணும்னா பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். இப்போதைக்கு வேறு ஒன்றும் ஜாஸ்தி வாங்கலை. ஊருக்கு போகணுங்கிறதுனால என்னென்ன வேணுமோ அது மட்டும் முக்கியமானது வாங்கிட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறையா பார்த்துட்டு டைம் பாஸ் பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு பேக்கரி போய் நல்லா வந்து டீ பப்ஸுன்னெலாம் சாப்பிட்டுட்டு அவ்வளோதாங்க, வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த மாதிரி டைம் பாஸ் பண்ணுற மாதிரி எங்கேயாச்சும் நீங்களும் போகிற மாதிரி இருந்தால் எங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊரில் இந்த கடை வீதிங்களை தவிர வேறு எதுவும் இல்லை. போனால் பார்க்கு தாங்க போகணும். அது நிறைய டைம் பார்த்து பசங்களுக்கு போர் அடிச்சிருச்சுன்னாங்க. சரி, இப்போ வந்து நம்ம தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.